பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்லுவாங்க. 16 பெற்று அப்படின்னா 16 குழந்தைகள் கிடையாது, 16 பிள்ளைக பெற்றுக்கிட்டாங்க. எங்கள் ஆட்சி காலத்தில் பெற்றுக்கிட்டாங்க. இப்போ அதுக்கெல்லாம் வழியே கிடையாது. சாப்பாடு மாறிடுச்சு, வேலை உழைப்பே கிடையாது. உட்கார்ந்த இடத்துல எல்லா வேலையும் கம்ப்யூட்டர் தட்டி ஃபோன் தட்டி பார்க்குறோம். இப்போ 2 பிள்ளைங்க, ரெண்டும் கிடையாது, 1. இப்போ சமீபம் என்னன்னா நாம் இருவர் நமக்கு எதுக்கு இன்னொருவர்னு ஆக்கிட்டாங்க. ஏன்னா மக்கள் தொகை வேற கூடிக்கிட்டே போகுது, சரிப்பட்டு வராது அப்படின்னு. இப்போ 2 பிள்ளைங்க தான் இப்போ பெற்றுக்கிறாங்க அப்போ அந்த காலத்தில். ஆனால் இந்த 16 பெற்று அப்படிங்கிறது 16 வகையான செல்வங்களை சொல்கிறாங்க. 16 குழந்தைகள் கிடையாது, செல்வங்கள். அந்த 16 செல்வங்கள்லாம் என்ன அப்படின்னு சுப்பிரமணிய பட்டர், இப்போ அபிராமி பட்டர். ஏன் அப்படின்னா அவர் சொல்லி நிலா வந்துருச்சுங்க. அபிராமி அம்மா அவர் சொல்லி தடாங்கத்தை கழட்டி மீன் விதியில் எரிஞ்சிட்டாங்க. அங்கே நிலா தோன்றிடுச்சு, பௌர்ணமி வந்துருச்சு, அமாவாசை திதி அன்னைக்கு நிலா வந்துருச்சு. அதனால் அவர் அபிராமி பட்டர் ஆனார். இப்போ அபிராமி பட்டர் அந்த 16 செல்வங்கள் என்னெல்லாம்னு சொல்கிறார். நீங்கள் அடுத்து எங்கே இருக்கவங்க எல்லாரும் கல்யாண வீட்டுக்கு போனீங்க அப்படின்னா இந்த பாடல் பாடி மணமக்களை வாழ்த்தணும்னு கேட்டுக்கிறேன். இந்த பாடலை சொல்லி எழுதி வச்சுட்டுனாலும் போலுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை ஃபோனில் ஆன் பண்ணீங்க, கூகுளில் டைப் பண்ணீங்கன்னா கூகுளே ரொம்ப அழகாக சொல்லுது. பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்டாங்கன்னா தப்பு தப்பாக தான் சொல்லுவாங்க, கூகுள்கிட்டே கேட்கலாம் நீங்கள். அதுகிட்ட இந்த பாடலை பாடி மணமக்களை வாழ்த்தணும். என்ன சொல்கிறாரு, என்னென்ன செல்வங்கள் கேட்குறாரு பாருங்க. களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஓர் துன்பமில்லா வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும். இதுதான் 16 செல்வங்கள். இதெல்லாம் அருள்வாமி அருள்வாய் நீ அபிராமியே அப்படின்னு கேட்கிறார்.